بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. عن أبي قتادة عن النبي صلى الله عليه وسلم قال: إني لأقوم في الصلاة أريد أن أطول فيها فأسمع بكاء الصبي فتجوزوا في الصلاة كراهية أن أشق على أمه. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக இமாமத் செய்கின்றவர், தலைமை தாங்கி தொழுகையை நடத்துபவர் பின் வரிசைகளிலே குழந்தைகளின் அழுகை குரல் செவிமடுத்தால் தொழுகையை நீளமாக்காது தொழுகையை நீளமாக்காது சுருக்கமாக தொழுவிப்பது சம்பந்தமாக அபு கதாதா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபிகளார் மூலமாக அறிவிக்கின்ற செய்தி, இன்னில அகூமு ஃபிஸ்ஸலா, நபிகளார் சொன்னார்கள், நீண்ட நேரம் தொழுவிக்கும் எண்ணத்துடன் நான் தொழுகையில் நிற்பேன். அப்போது ஃபஸ்மோ புகா சபி, அப்போது பின்னால் தொழுது கொண்டிருக்கும் பெண்களுடைய குழந்தை அழுவதை நான் செவியுறுவேன். அந்த குழந்தையின் தாய்க்கு நாம் சிரமம் தந்துவிடக்கூடாது. கராஹியத்தன் அசுக்காலா உம்மிஹி, தாய்க்கு அந்த குழந்தையின் தாய்க்கு நாம் சிரமம் தந்துவிடக்கூடாது என்பதற்காக எனது தொழுகையை நான் சுருக்கமாக முடித்து விடுவேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறின ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அனஸ் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், மா சல்லைத்து வரா இமாமின் கத் அஹஃப ஸலாத்தன் வல அத்தம்ம மினன் நபி வஇன் கான லயஸ்மஉ புகா அஸ்ஸபி யுஹஃபிஃபு மகாஃபத்தன் அன் துஃப்தன உம்முஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மிக சிறந்த, மிக சுருக்கமாக, அதே சமயம் எதுவும் விடுபடாமல் நிறைவாகவும் தொழக்கூடிய வேறு எந்த இமாமுக்கு பின்னாலும் நான் தொழு தொழுததே இல்லை தொழுததில்லை என்று இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அனஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். பின்னால் தொழும் பெண்களுடைய குழந்தையின் அழுகை குரலை அவர்கள் செவியு செவியுற நேர்ந்தால் அக்குழந்தையின் தாயாருக்கு சஞ்சலம் ஏற்பட்டு விடுமோ என்ற அச்சத்தால் தொழுகையை சுருக்கமாக முடித்துக் கொள்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, மிக இமாமத் செய்கின்றவர்கள், தலைமைத்துவ பொறுப்பை எடுத்து தொழுகை நடாத்துபவர்கள் மாமூங்களுடைய நிலைமைகளை அவதானத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறு குழந்தைகள் அழுகும் சத்த சத்தங்கள் கேட்கின்ற பொழுது, அல்லது நகரப்புறங்களாக இருந்தால் பயணிகள் வேறு தேவையுடையவர்கள் இருப்பார்கள், பொதுவாக நோயாளிகள் இருப்பார்கள். அவர்களை கவனத்தில் எடுத்து தொழுகை நிருப்பமாக சிறிய சூறாக்களை ஓதி நீட்டு நீளமாக்காமல் தொழுவது நபிகளார் வழிமுறை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.